வணக்கம். உலகில் எவரும் இந்தியாவுக்கு மேல் இல்லை என்றும் போரை நிறுத்த வேண்டும் என்று எந்த தலைவரும் சொல்லவில்லை என்றும் குண்டுகள் மூலம் பதில் அளிப்போம் என்று நான் அமெரிக்காவின் துணை அதிபரிடம் கூறியிருந்தேன் என்றும் பாகிஸ்தான் பதிலடி தரும் என்று அமெரிக்கா தெரிவித்த போது அதை காட்டிலும் அதிகப்படியான பதிலடியை india தரும் என்றும் கூறிவிட்டோம் என்று பிரதமர் நரேந்திர modi நாடாளுமன்றத்தில் பேசும்போது கூறியுள்ளார். பாகிஸ்தானுடன் போர் நடந்த அந்த இரவில் அமெரிக்க துணை அதிபர் ஒரு மணி நேரம் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்தார். ஆனால் நான் எடுத்து பேசவில்லை. காரணம், நான் அப்போது இங்கு உயர்மட்ட சந்திப்பில் இருந்தேன். பின்னர் அவர் தொடர்ந்து முயற்சி செய்ததால் நான் திரும்ப அழைக்க வேண்டியதாயிற்று. பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கும் என கூறிய அமெரிக்க துணை அதிபரிடம் வெடிகுண்டுகளாலும் ஏவுகணைகளாலும் நாங்கள் பதிலளிப்போம், இந்தியாவின் பதிலடி முந்தையதை விட கடுமையானதாக இருக்கும் என்பது பாகிஸ்தானுக்கு இப்போது தெளிவாக தெரியும் என்றும் அவர் அமெரிக்க துணை அதிபரிடம் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் india எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதை பாகிஸ்தானிகள் புரிந்து கொண்டுள்ளார்கள். நான் அமெரிக்க துணை அதிபரிடம் சொன்ன பதில் மிக நேரடியாகவே இருந்தது. அவர்கள் அப்படி செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அதற்கான பெரிய விலையை நல்க வேண்டியிருக்கும். குண்டுகள் மூலம் பாகிஸ்தானை நாங்கள் அழித்தே விடுவோம் என்று அமெரிக்காவிடம் நான் கூறினேன் என்று பிரதமர் நரேந்திர modi விளக்கமாக கூறியுள்ளார். உலகில் எங்கேயும் எவரும் இந்தியாவின் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று கோரவில்லை. பாகிஸ்தானின் டிஜிஎம்ஓ இந்திய அதிகாரிகளை அழைத்து பேசியிருந்தார். அதனை நிறுத்துங்கள், ஏற்கனவே மிகப்பெரிய அடியை கொடுத்து விட்டீர்கள், இனி போர் வேண்டாம், இதுவே உண்மை என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆனாலும் பாகிஸ்தான் எந்தவித வெட்கமுமின்றி தீவிரவாதிகளை தொடர்ந்து ஆதரிக்கிறது. அதே நேரம் இந்திய ராணுவம் அவர்களுக்கு பல ஆண்டுகள் நினைவில் நிற்கும் அடியை கொடுத்துள்ளது என்று பிரதமர் தெளிவாக கூறியுள்ளார். பாகிஸ்தான் ராணுவமும் நாமும் ஒருவருக்கொருவர் நோக்கங்களை தெளிவுபடுத்தி புரிந்து கொண்டுள்ளோம் என்றும் நாங்கள் உறுதியளிக்கிறோம். அதனால்தான் நாங்கள் எங்கள் இலக்கை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டியதாயிற்று. அதே நேரம் ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பகல்காமில் நடந்த கொடூர சம்பவம் மிருகத்தனமானதாகும். மதத்தை கேட்ட பிறகு நிரபராதிகளை சுட்டது என்பது கொடூரத்தின் உச்சமாகும். இந்தியாவை தாக்குவதற்கான திட்டமிட்ட முயற்சியாக இருந்தது அது. இந்தியாவில் கலவரத்தை உருவாக்குவதற்கான சதிச் செயலாக அதை செய்திருந்தார்கள் அவர்கள். ஆனால் இந்தியர்களாகிய நாம் ஒற்றுமையுடன் அந்த சதியை முறியடித்தோம். அதற்காக இன்று நான் நாட்டு மக்களிடம் நன்றி தெரிவிக்கிறேன் என்றும் பிரதமர் நரேந்திர modi கூறியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்குள் நம் ராணுவம் பதிலடி கொடுத்தது. மூன்று இராணுவத்துறைகளும் சேர்ந்து ஒரு கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தன. பாரதத்தின் படைப்பிரிவுகளின் ஒருமைப்பாடு பாகிஸ்தானை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. முற்காலத்தில், அதாவது முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தாக்குதல் நடத்தினால் ஒன்றும் நடக்காது என்று தீவிரவாதிகளுக்கு தெரியும். அதனால் அவர்கள் எந்த பதிலடியையும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போது நிலைமை மாறியுள்ளது. ஒரு தாக்குதலுக்கு பிறகு அதற்கு திட்டமிட்டவன் உறங்கவே முடியாது எந்த நிலையிலும். india அவனை எங்கிருந்தாலும் தேடிச் சென்று தீர்த்து கட்டும் என்பது தெரியும் என்று கூறியுள்ளார் பிரதமர் modi. அந்த நடவடிக்கையின் மூன்று முக்கிய விஷயங்களை குறிப்பிட்டு தெளிவுபடுத்தியிருந்தார் பிரதமர். அதாவது, நமது முடிவுகளுக்கேற்ப நாம் பதிலடி கொடுப்போம், எந்த அணு ஆயுத மிரட்டலுக்கும் நாம் அஞ்ச மாட்டோம், தீவிரவாதிகளை ஆதரிக்கும் அரசையும் தீவிரவாதிகளையும் சுட்டெரிப்போம். பாகிஸ்தானின் அணு ஆயுத கோமாளித்தனத்தை வெளிப்படுத்தியதோடு அணு ஆயுத மிரட்டலுக்கு india பயப்படாது என்பதை உலகம் முழுவதற்கும் தெளிவுபடுத்தியுள்ளோம். பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று எந்த ஒரு நாடும் இந்தியாவிடம் சொல்லவில்லை. அந்த நடவடிக்கையின் போது நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளில் மூன்று நாடுகள் மட்டுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தன. மற்ற நாடுகள் அனைத்தும் பாகிஸ்தானை ஆதரிக்கவில்லை. அதோடு இந்தியாவின் தரப்பில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு ஆதரவளித்தன என்பது தெளிவுபடுத்தியுள்ளார் பிரதமர் modi. ஜெய்ஹிந்த்.